Friends, welcome to our channel. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கேன். நான் ஹரியானாவிலேருந்து டெல்லி வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அனுக்கு ஒரு எக்ஸாம், என்டிஏ எக்ஸாம் இன்னும் ஆல் இந்தியா. அப்போ எக்ஸாம் எழுதுறதுக்கு வேண்டி எங்களுக்கு சென்டர் வந்து டெல்லி. எங்களை அங்கேருந்து இங்கே ஒரு நாலு மணிக்கூர் நாலு மணிக்கூர் என்ன நாலு மணிக்கூர் ட்ராவலு. அப்போ விடியற்காலம் நாங்கள் ஒரு மூணு மணி போல் அங்கிட்டு திரும்பி. இந்த வீடியோக்கு சவுண்டு வருதான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நாங்கள் ரோட் சைடு கார் நிறுத்தி விட்டோம் நிற்க நிறைய வண்டி போயிட்டுருக்கு. அது சவுண்டு இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. அப்போ அங்கேருந்து மூணு மணிக்கு திரும்பி நாங்கள் இங்கே டெல்லி ஏற்றினோம். இப்போ அனு எக்ஸாம் எழுத போயிருக்கா. இங்கே எக்ஸாம் வந்து காலத்து ஒன்பது அரை தொட்டு ஈவினிங் நாலரை வரை. இடையில சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு தின்னதுக்கு மட்டும் ஒன் ஹவர் சு லீவ் உண்டு. ஒன் ஹவர் லீவ் உண்டு. இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு மறுபடியும் போயிருக்கா. அப்போ நாங்கள் வெயிட் செய்து காரில் இருக்கோம். இங்கே இங்கே பயங்கர சூடு, சூடுன்னா அவ்வளோ சூடு. வண்டி கிளாஸ் எல்லாம் திறந்துட்டு தான் இருக்குது, வெளியில் காற்று வரும். ஆனால் பயங்கர காற்றெல்லாம் இல்லை, கொஞ்சம் காற்று உண்டு. இங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸு பேரண்ட்ஸும் வெளியில தான் வெயிட் செய்திருக்குன்னு எல்லாரும். அப்போது இந்த மத்தியானம் எனக்கு லஞ்சு வீடியோ எடுக்க முடியலை. லஞ்சு நான் லஞ்சு பண்ணலை இன்னும் இங்கே வந்தது காரணம். இன்னும் என்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பூரி பூரி தான் சாப்பிட்டோம். ஏன்னா நம்மள ஊரில் போல் சாப்பாடு கூட்டு இப்படி ரெண்டு மூணு கூட்டு மீனெல்லாம் வச்சு சாப்பாடு அப்படி உள்ள சம்பவம் இங்கே இருக்காது. இங்கே பூரி ரொட்டி கூ ரொட்டி சப்ஜின்னு ஒன்று, ரொட்டி சப்ஜி இல்லை சோறு இருக்கும், சோறு ஒரு கறி அவ்வளோதான், நல்லா இருக்காது. ஒரு கறி ஒரு கூட்டு இருக்கும் அவ்வளோதான். அது அந்த பச்சரின்னு இல்லை அந்த சோறு நல்லாவே இருக்காது. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம் செய்தோன்னா பூரி சாப்பிட்டோம், அனுவும் பூரி சாப்பிட்டோம். அடுத்து என்ன சொல்ல வந்தேன், ஆ அதனால் என்ன லஞ்ச் வீடியோ போட முடியல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வீட்டிலேருந்து பண்ணி கொண்டு வந்தேன், இட்லியும் சம்மந்தி பொடியும். மத்தியானம் பூரி சாப்பிட்டோமா. இனி நாலரைக்கு எக்ஸாம் முடிஞ்சு அனு வருவா. வந்த பிறகு ஒரு குட்டி ஷாப்பிங் போகணும். டெல்லி வந்திருக்கிறது உண்டு, ஷாப்பிங் போகணும் கண்டிப்பாக. ஏன்னா இங்கே அவ்வளோ மார்க்கெட் உண்டு. நாங்கள் ஆல்ரெடி டெல்லியில் இருந்திருக்கோன்ட்டு தெரியும். நிறைய மார்க்கெட்டுங்க உண்டு, விலை கம்மியான ரேட்டில் உள்ள மார்க்கெட். அது காரணம் ஒரு குட்டி ஷாப்பிங் போகணும். நான் ஷாப்பிங் போய் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு அது நாளை இன்னொரு வீடியோ ஆட்டு போடுவேன். அதுக்கப்புறம் வீட்டு போகணும், வீட்டுக்கு போகணும். அப்போ நான் எனக்கு இனி இதுக்கு இனி வேறு ஒன்றும் இங்கே எடுக்க முடியாது. எடுக்க முடியாதுன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஷாப்பிங் பண்ணது எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஃபோனில் சார்ஜ் இருக்காது. சார்ஜிங் பண்ணக்கு இங்கே எங்கேயும் வசதி வாய்ப்புகள் அப்படி இல்லை. அப்போ சார்ஜு கம்மியாகும், சுவிட்ச் ஆஃப் ஆக வர சான்ஸ் உண்டு. அப்போ எனக்கு சுவிட்ச் ஆஃப் ஆகாத பார்க்கணும். ஏன்னா எங்களுக்கு மேப்பு ஃபோனில் ஆன் பண்ணி வச்சு வீட்டுக்கு திரும்ப போனோம். அது காரணம் ஃபோனில் சார்ஜு தீராதையும் பார்க்கணும். அதுக்கூட நான் காலையிலேருந்து வீடியோ எடுக்காதது, எடுத்தால் பெட்டன்னு சார்ஜ் வந்து கம்மியாகும். அது காரணம் வீடியோ எடுத்துல. அப்போ இன்னுள்ள சண்டே விசேஷங்கள் இதெல்லாம் தான். அப்போ நான் நாளை வேறொரு வீடியோ ஆகிட்டு வரேன், நான் என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்னு. அப்போ இந்த ஒரு குட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். ஷானு இங்கே பேக்கில் இருக்கேன், நாங்கள் ஃபேமிலியோட தான் வந்தோம். மாமா வரல, இங்கே சூடாக பயங்கர. அப்போ அவருக்கு இந்த கிளைமேட் செட் ஆகுது, வண்டியிலே இருக்கணுமா காலையிலேருந்து பயங்கர போர் ஆகும். அது காரணம் அவருக்கு தான் எல்லாம் பண்ணி சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் வந்தேன். அவர் வீட்டில் நான் ஷானு அனு அனு ஷானு கடாடி நாங்கள் இவ்வளோ பேர் வந்தோம். ஷானு இருந்து சிரிச்சுட்டு இருக்கா பேக்கில். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்த எல்லாரும் சப்போர்ட் வைங்க என்ன வீடியோக்கு. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்குது. அது வரைக்கும் பாய் பாய்.